ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவு என்னென்னா, சீரடிக்கு நம்ம வார வாரம் போகலாம், எந்த தடையும் இல்லை, நம்ம வார வாரம் போகலாம். சீரடி வந்து தரிசனம் செய்ய சீக்கிரம் துணை செய்வீர் அப்படின்னு நம்ம ஆரத்தியில் பாடுறோம், நம்ம ஆரத்தியில் நம்ம பாடுறோம். அந்த மாதிரி சீரடிக்கு நம்ம வந்து போக போகிறோம். எப்படின்னா, ஒன்று ட்ரெயின், இன்னொன்று ஃப்ளைட்டு, ரெண்டு விதமான யாத்திரை, சீரடி யாத்திரையை நம்ம வந்து மேற்கொள்ள போகிறோம். அந்த தேதியும் சொல்கிறேன், அதற்கான கட்டணமும் சொல்கிறேன், அந்த மற்ற விவரங்களையும் சொல்கிறேன். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எது உசிதமாக இருக்குதோ, எது உங்களுக்கு வந்து தோதுப்படுதோ, எந்த தேதி, எந்த பயணம், எந்த விதமான ஒரு முறை உங்களுக்கு பயணம் உங்களுக்கு சரிப்பட்டு வருதோ அந்த முறையில் நீங்கள் வரலாம். நம்பர் ஒன், நம்ம ரயிலில் போகிறது. ரயிலில் இங்கேருந்து ஷீரடி போகிறது ஒரு முறை. அது எப்படின்னா, ஜூலை ஆறாம் தேதி நம்ம போகிறோம். ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஷீரடி போகிறோம். ஷீரடி மட்டும், வேற எங்கேயும் இல்லை, ஷீரடி மட்டும் நம்ம போகிறோம். நேராக இங்கே வந்து நம்ம சென்னையிலேருந்து ரயில் ஏறி ஷீரடிக்கு போகிறது ஒரு முறை. அது வந்து வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஷீரடிக்கு மட்டும். போய் பார்த்துட்டு அங்கேருந்து அங்கே இருக்கிற எல்லா ஸ்தலங்களையும் பார்க்குறது. அதாவது கண்டோபா கோ கோயில், லக்ஷ்மி பாய் கோயில், மகள் சமதி மகள் சமதி இருக்கார் இல்லையா, அவருடைய வீடு, அங்கே இருக்கிற மற்ற சமாதிகள், முடிஞ்சால் ஓல்டு ஷிரடி, இன்னும் அங்கே உள்ளே இருக்கிற எல்லா ஷிரடியை சுற்றி இருக்கிற எல்லா ஸ்தலங்களையும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வரப்போகிறோம். அது ஒரு முறை, அது ஒரு வழி இருக்குது. அடுத்து இதே டீம்லேயே இன்னொரு டீம், அதாவது ரெண்டு கைடு வராங்க. இந்த ட்ரெயினில் போகும்போது ரெண்டு கைடு வராங்க. ஒரு கைடு வந்து ஷீரடி மட்டும் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ, ஷீரடி தரிசனம் மட்டும் யாருக்கு தேவைப்படுதோ அவங்கள ஷீரடிக்கு மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு சுற்றி காமிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க சென்னைக்கு. அது ஒரு, அதிலே ஒரு பேட்சு.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவோம். சீரடி மட்டும் பார்த்துட்டு சென்னைக்கு வந்துடக்கூடிய ஒரு பகுதி அந்த பக்தர்கள் மட்டும் வந்துடுவாங்க. இன்னொரு பகுதி, இன்னொரு பேட்ச் என்ன செய்கிறாங்க, சீரடியிலேருந்து மந்த்ராலயம் பண்டரிபுரம் இவங்க அங்கேருந்து குரூப் போகிறாங்க. சீரடியை இவங்களோடய நம்மளோடய பார்ப்பாங்க. நம்ம இப்படி வந்துடுறோம். ஒரு சிலர் வந்து அப்படி போகிறாங்க. அவங்களும் ஷீரடி போவாங்க. அதே சேம் டேட் ஜூலை மாதம் ஆறாம் தேதி இது வந்து போகிறோம். இது வந்து மூணு நாள் ஆகும் சீரடி மட்டும் போயிட்டு வரத்துக்கு. மந்த்ராலயம் பண்டரிபுரம் இதெல்லாம் போயிட்டு வரத்துக்கு ஐந்து நாள் ஆகுது. இது வந்து எல்லாமே சாப்பாடு கிடையாது. சாப்பாடெல்லாம் நம்ம போகிறோம் இல்லையா, நம்ம தான் பார்த்துக்கணும். தமிழ் கைடு வருவாங்க, தங்கிறதுக்கு இடம் கொடுப்பாங்க. அங்கேருந்து உள்ளேருந்து உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு அந்த வேனில் போகிறதுக்கு எல்லாம் இந்த டிக்கெட் இன்க்ளூடு. அந்த சாப்பாடு தவிர மீதியெல்லாம் நம்ம பார்த்துப்பாங்க. ஸோ இந்த டீம், ஒரு டீம் வந்து சென்னைக்கு வந்துருந்தாங்க. இன்னொரு டீம் வந்து சீரடி, மந்த்ராலயம், பண்டரிபுரம் இங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. சனி சிங்கனாப்பூர் இங்கெல்லாம் போயிட்டு வருது. அதுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் ஆகுது. ஐந்து நாள் இல்லையா, அதனால் எல்லா இடம் நிறைய இடம் போகிறோம். இல்லை eight thousand rupees per head ஒரு ஆளுக்கு ஆகுது. எல்லாருமே ரெண்டு ஊசி போட்டிருக்கணும். ரெண்டு ஊசி, அதாவது இந்த கொரோனா வைரஸ்க்காக போடக்கூடிய அந்த ரெண்டு ஊசியை எல்லாரும் போட்டிருக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சேனல் இப்போ நம்ம பார்க்குறது வந்து baba prayer அப்படிங்கிற யூடியூப் சேனல். நான் பேசுகிறது baba prayer யூடியூப் சேனலில் போகும். baba prayer டிவி அப்படிங்கிற அந்த கேபிள் டிவிலையும் வரும். ஆக நீங்கள் அந்த கேபிள் டிவியில் வர்றீங்க இல்லையா, பார்க்குறீங்க இல்லையா, கேபிள் டிவியில் பார்க்குறவங்க எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிங்கனாக்கா, இந்த என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த eight six zero eight seven hundred seven hundred அப்படிங்கிற எண் அதில் இருக்கும். எப்பவுமே தொடர்ச்சியாக இருக்கும் இல்லையா, மேலே அந்த குறிப்பிட்டிருக்கிற அந்த எண்ணில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிச்சிங்கனாக்கா அதில் வரக்கூடிய அந்த பக்தர்களுடைய எண்களை எல்லாத்தையும் குறித்து அதில் குழுக்களில் தேர்ந்தெடுக்கிற ஒரு இரண்டு மனிதர்களுக்கு, இரண்டு பக்தர்களுக்கு ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து இதை யூடியூப்பில் பார்க்குறவங்களும் அதே மாதிரி செய்யலாம். யூடியூப்பில் பார்க்குறவங்களும் இந்த கேபிள் சேனலில் பார்க்குறவங்களும் எல்லாருமே இது ரெண்டுலேயும் போக போகுது. யூடியூப்லேயும் வரும், இது நான் பேசுகிறது கேபிள் டிவிலையும் வரும். ஆகையினால யார் இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்து அந்த baba prayer அப்படிங்கிற யூடியூப் சேனல் நான் பேசுகிறேன் இல்லையா, அந்த யூடியூப் சேனலை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிடணும். அதில் வரக்கூடிய அந்த பக்தர்களை அப்பா தேர்ந்தெடுப்பார், நான் இல்லை, அப்பாவே தேர்ந்தெடுப்பார். ஒரு குழந்தைய வச்சு அதை எடுக்க செய்து அந்த இரண்டு பேருக்கு அது வந்து இலவசமாக போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பாக நம்ம எல்லோரும் வார வாரம் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். வார வாரம் நீங்கள் அதற்கான முயற்சியை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ஷீரடிக்கு போகலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து சீரடி வந்து அப்பா மிதித்த அந்த மண்ணை, அப்பா இருந்த அந்த ஊரை, அவர் இப்போ எல்லா ஊர்லேயும் இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு சாயப்பா இல்லையா? அதனால் அந்த மண்ணை நாமளும் மிதித்து நாமளும் அந்த தரிசனம் பண்ணி நம்மளும் அந்த அனுகிரகத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. சரி, மீண்டும் அடுத்த பதிவை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் ஷா.